இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் பண்ணிக்கங்க நம்ம சுவாரஸ்யமான கதைகளை கேட்க வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க இவங்களுடைய பேர் தான் சந்தியா இவங்களுடைய கணவர் பேர் வந்துட்டு க சங்கர் இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆகுது எவங்களுக்கு குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பையன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு சொந்தமாக ஒரு மளிகை கடவும் வச்சுருக்காங்க எங்களுடைய கணவர் வந்துட்டு ஒரு தனியார் கம்பெனிக்கு வந்து கோயம்புத்தூருக்கு வேலைக்கும் போயிடுவாங்க எங்கள் வந்து இப்போ தனிமையில் இருக்கன்றதால இப்போ கடையை பார்த்துக்கிட்டு வீட்டோடு தான் இருப்பாங்க எங்கள் பையனை பார்த்துக்கிட்டு அப்படி இருக்கும்போது இந்த நம்ம சந்தியாவோட சொந்த சித்தப்பா பையன்தான் பிரேம அவன்கிட்ட தான் எதுவும் வேணுன்னாலும் கேட்பாங்க நம்ம சந்தியா வந்துட்டு எதுவும் ஹெல்ப் பண்ணாலும் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி நம்ம சித்தப்பா பையன்ட்டாகவும் சொல்லியும் கேட்பாங்க நம்ம கணவர் இல்லாத நேரத்தில் இவன்கிட்ட தான் வே எதுவும் வேணுனாலும் கேட்குறதும் வாங்கிட்டு வர்றதுமாகவும் இருந்திருக்காங்க இவங்களுடைய கணவர் வந்துட்டு நம்ம சங்கர் வந்துட்டு மாதத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் தான் நம்ம வந்து சந்தியாவும் பார்க்கறதுக்கும் வருவாங்க சந்தியாவை பார்த்துட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு போகலான்ட்டு வருவாங்க அப்படி வரும்போது தான் இவங்க வந்துட்டு நம்ம பிரேம் இருந்துட்டு என்ன நம்ம சித்தப்பா வந்தால் மட்டும் ஒரு முனுங்கள் சத்தம் கேட்குது நம்ம சித்தி வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு நாள் கேட்க சவுண்டு மட்டும் கேட்குதுன்ட்டு கேட்டும் போயிடுவாங்க அதே போல் மறுநாள் சவுண்டு கேட்கும் அந்த சவுண்டு கேட்கும் போது தான் வந்து ம அதே போல் முனுங்கல் சத்தம் கேட்கவும் வந்தும் பார்க்குறாங்க நம்ம பிரேம் வந்துட்டு அந்த ஜன்னல் திறந்து பார்க்கவும் ரெண்டு பேருமே உல்லாச வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது ப்ளஸ்மாக சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவன் லைஃப்பில் பவா இருக்கும் நம்ம சித்தியும் சித்தப்பாவும் இருக்கும்போது பார்த்துறோம் பிரேம் வந்துட்டு அதையும் பார்த்துட்டு வீடியோவும் எடுத்து வச்சுக்கிறான் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சித்தப்பா வந்துட்டு போனதுக்கப்புறமா இவங்க சித்திக்கிட்டையும் வந்து கேட்குறான் என்ன சித்தி நம்ம சித்தப்பா இல்லாதப்பெல்லாம் எதுவும் சவுண்டு கேட்கலாம் ஆனால் நீங்கள் இருக்கிற மாதிரி மட்டும் சவுண்டு கேட்குது அப்படின்ற மாதிரியும் ஓப்பனாகவும் வந்து கேட்குறான் இவங்க சித்தகிட்ட கேட்கும்போது இவங்க வந்துட்டு சொல்கிறாங்க நம்ம சந்தியா வந்துட்டு சொல்கிறாங்க ஆமாம் எங்கள் க என் புருஷனுக்குன்னு யாருமே இல்லை நான் மட்டும்தான் எனக்குன்னு அப்பா அம்மா யாருமே இல்லை எனக்கு என் புருஷன் மட்டும்தான் அவருக்கு சந்தோஷம்னு பார்த்தா இப்போ நான் மட்டும்தான் எனக்காக தான் இன்றைக்கி க என்னை விட்டு பிரிஞ்சு வெளியில் போய் கஷ்டப்பட்டுருக்காரு அவர் வந்ததுக்கப்புறமா நான் இவ அந்த ஒரு சந்தோஷத்தை அவருக்கு நான் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியும் மனசு விட்டும் அவர்கிட்ட சொல்லியிருக்கான் சொல்லியிருக்காங்க நம்ம சந்தியா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு பிரேம் இருந்துட்டு ப இவ்வளோ ஏக்கத்தை வச்சுட்டு எப்படி சித்திருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது உங்கள் சித்து என்னதான் பிரிஞ்சிருந்தாலும் உங்கள் சித்தப்பாவுக்கு நான் உண்மையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் உங்கள் சித்தப்பாவும் சரி எவ்வளோ நாள் ஆனாலும் எனக்கு உண்மையாக தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி அவங்க சந்தோஷத்தை நான் இப்படி தான் வெளிப்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியும் அவங்கள்ட்டையும் மனம் விட்டும் பேசுகிறாங்க நம்ம சந்தியா நம்ம சித்தி கூட எப்படியாவது ஒரு நாள் இவங்க கூட ஒன்றா இருக்கணும் நம்ம உல்லாசமான வாழ்க்கையில் வாழணும் அப்படின்ட்டு இவங்க மேலே உள்ள ஆசையிலையும் இவங்க இவங்க வந்துட்டு பிரேமும் வந்து மனசில் வந்து எண்ணத்தோடு வச்சுக்கிட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க நீ இந்த ஒரு எண்ணத்தோடு பழகுறியா அப்படின்ட்டு நம்ம சந்தியாவும் வந்து கேட்குறாங்க இல்லை சித்தி நீங்கள் சித்தின்ற உறவை தாண்டி எங்களுக்கு எனக்கு ஆனால் உங்களை ரொம்ப பிடிக்கும் உங்கள் கூட நான் ஒரு நாளாச்சும் வாழணும் அப்படிங்கிற ஏக்கமும் எனக்கு நிறைய நாள் இருந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம பிரேம் வந்துட்டு சந்தையிட்ட மனசு விட்டு சொல்லியிருக்கான் ஸோ சொன்ன பிறகு நான் உன்னை இப்போ எப்படியும் நான் வந்து நான் பெத்த எனக்கு வந்து பெத்த பிள்ளையாக தான் நான் பார்த்து உன்னை பேசி பழகிட்டு இருந்தேன் ஆனால் நீ இவ்வளோ ஒரு எண்ணத்தோடு வச்சு எங்கிட்ட நீ பழகிருக்கியா பேசியிருக்கியா இரு இரு நான் உங்கள் சித்தப்பாவுக்கு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா இல்லை சித்தி மன்னிச்சிடுங்க நான் இனிமேல் உங்கள்ட்ட அப்படி பேச மாட்டேன் எதுவும் நினச்சிக்காதீங்க உங்கள் மேலே உள்ள ஆசையில் தான் நான் ஆசை எதுவும் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க அப்புறம் வழக்கம் போல் நம்ம சங்கரம் மாதிரி லீவுக்கும் வராங்க ரெண்டு நாள் லீவுக்கு வரும்போது பா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையிலாம் வாழ்கிறாங்க அப்போ வந்துட்டு நம்ம பிரேமம் பார்த்துட்டு அந்த ஒரு நம்ம சித்தி தனியாக போதெல்லாம் சவுண்டு வரல எதுவுமே சத்தம் இல்லாமல் தான் இருக்குது நம்ம சித்தப்பா வந்த மட்டும் தான் அந்த முனுங்கள் சவுண்டு கேட்குது அப்படின்ட்டு ஒரு மாதிரி அந்த ஒரு ஏக்கத்தோடையும் இருப்பாங்க அதுக்கப்புறம் வீட்டுக்கும் போகவும் மாட்டாங்க அந்த ஒரு பயத்தோடய எங்கே வந்துட்டு நம்ம சித்தி வந்துட்டு சித்தப்பாட்டை எல்லாம் சொல்லிவிடுவாங்களோன்னுட்டு அந்த ஒரு பயத்திலேயே நம்ம பிரேம் வந்துட்டு அந்த வீட்லேயும் இருக்கிறாங்க இவங்க வந்துட்டு சந்தியா வந்துட்டு அவங்க கணவர் கூட வந்துட்டு ரொம்பவும் அநியுன்யமாக இயரவு பார்க்கலாம்னு பார்க்காத ரொம்பவும் சந்தோஷமான உல்லாச வாழ்க்கையில் நல்லாவே சேர்ந்துருந்து வாழ்ந்துட்டுருக்காங்க இவங்க கிடைக்கணும் போகாத மல்லிகை கடையும் லீவு விட்டுட்டு ஒரு வாரம் ஃபுல்லாகவே இவங்க பகல் இருக்கணும் பார்க்காத ரொம்பவே உல்லாசமாக நல்லா வாழ்ந்துட்டு ரொம்பவும் சந்தோஷமாகவே இருந்துருவாங்க அப்படி இருந்துகிட்டு போது தான் நம்ம பிரேம் பற்றி இவங்கள்ட்ட பேசுவாங்க இருந்துட்டு பேசும்போது சித்தப்பாப்பா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சிடலாங்க அவனும் ஒரு வயசு பையன் வீட்டில் எத்தனை நாளைக்கு வச்சிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு பொண்ணும் பார்க்க ஆரம்பிப்பாங்க அப்படி பொண்ணு பார்க்கும்போது நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து திருமணம் பண்ணி வைப்பாங்க திருமணம் பண்ணி வச்சதுக்கப்புறமா அவங்களும் ஒரு உல்லாசமான வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையில் தான் வாழவும் ஆரம்பிப்பாங்க நம்ம சித்திக்கிட்ட வந்து இவங்க பிரேம் வந்துட்டு மனசு ரீதியாக விட்டு பேசவும் ஆரம்பிப்பாங்க இன்றைக்கி தான் நான் அவங்க மேலே ஆசைப்பட்டான் சித்தி ஏன்னா உங்களை பார்த்துமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சித்திங்கிற ஒரு ஒரு உறவை தாண்டி உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஆனால் அவங்கள மாதிரியே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சுதுங்க வச்சிட்டிங்க அப்படின்ட்டு ரொம்ப தேங்க்ஸுன்னு சொல்லிவிட்டு இவங்க வாழ்க்கையில் நல்ல உல்லாச வாழ்க்கையில் ஆரம்பிச்சிட்றாங்க நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் இவங்களும் வாழவும் ஆரம்பிச்சிடுறாங்க